வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இஸ்ரோவில் வேலை. இஸ்ரோவின் கீழ் பெங்களூரில் செயல்படும் மனித விண்வெளி விமான மையத்தில் மருத்துவ அதிகாரி, விஞ்ஞானி, வரைவாளர் உள்ளிட்ட 103 பணிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கல்வித் தகுதி: மருத்துவ அதிகாரி பணியிடங்களுக்கு 60% மதிப்பெண்களுடன் எம்பிபிஎஸ் முடித்து 2 வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விஞ்ஞானி, பொறியாளர் மற்றும் தொழில்நுட்ப உதவியாளர் பணிகளுக்கு எம்இ, எம்டெக் முடித்திருக்க வேண்டும். டெக்னீசியன் பணிகளுக்கு தொடர்புடைய பிரிவில் பிஎஸ்சி முடித்திருக்க வேண்டும். உதவியாளர் பணிகளுக்கு குறைந்தபட்சம் 60% மதிப்பெண்களுடன் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். டிராஃப்ட்ஸ்மேன் பணிகளுக்கு ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை: எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணல். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி www.hsfc.gov.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க கடைசி நாள் 9/10/2024. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.